வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டியில் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான 5 ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க விலைக்கு வந்திருக்கு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்ரு மண் தடத்தில் தாங்க இடத்துக்கு போகணும். நல்லா ஒரு அருமையான ஒரு தென்னந்தோப்பு தாங்க இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குங்க, ஒரு போர் இருக்குது. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதி. இந்த இடத்துக்கு பின்னாடியே ஒரு சின்ன நீர் ஓடை ஒன்று போகுதுங்க. பக்கத்துலேயே பெரிய குளம் ஒன்று இருக்குது. அதனால் வந்து இந்த ஏரியாவில் தண்ணி எப்போவுமே பிரச்சனை இருக்காது. நல்லா தாராளமான பண்ணலாம் விவசாயம். இந்த 2 கிணறுலையுமே பார்த்தீங்கன்னாலும் நல்லா ஒரு அருமையான தண்ணி இருக்குங்க, நிறையா இருக்குது. 24 மணி நேரமும் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட மொத்த பரப்பளவு 5 ஏக்கருங்க. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்து பேசையில் விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நேரடியாக வந்து பாருங்கள். திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வெறும் ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. நத்தத்துலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவுங்க. இருபுறம் நல்லா இடையில இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வடமதுரை போகலாம். எல்லா ஏரியாவுக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு தார் சாலை இருக்குங்க. நல்லா ஒரு மெயினான தார் சாலை தான். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.